திருக்குறள் சோ பத்மநாபன் ஐயா அவர்களை பாவிசைக்க அன்போடு அழைக்கின்றேன்.
திருக்குறள் தொடர்பான பாட்டு, திருக்குறள் தொடர்பான பாட்டு தான் பாடுவோம். அருவினை ஏதுமில்லை அசைவில்லா ஊக்கம் பெற்றால் திருவினையாய் முடியும் திருக்குறள் நூல் கற்றால். அருவினை ஏதுமில்லை அசைவில்லா ஊக்கம் பெற்றால் திருவினையாய் முடியும் திருக்குறள் நூல் கற்றால். அதிநுட்பம் ஏதுமில்லை மதிநுட்பத்தோடு உழைத்தால் கதியென வள்ளுவத்தை கருத்தினில் நாம் பதித்தால். அதிநுட்பம் ஏதும் இல்லை மதிநுட்பத்தோடு உழைத்தால் கதியென வள்ளுவத்தை கருத்தினில் நாம் பதித்தால். அருவினை ஏதுமில்லை அசைவில்லா ஊக்கம் பெற்றால் திருவினையாய் முடியும் திருக்குறள் நூல் கற்றால். பிரிவினை உணர்வகற்று உறவினை வளர்ப்பதற்கே நிறப்பகைதனை அகற்று அறப்பயிர் செழிப்பதற்கே. பிரிவினை உணர்வகற்று உறவினை வளர்ப்பதற்கே நிறப்பகைதனை அகற்று அறப்பயிர் செழிப்பதற்கே. உதிக்கின்ற செங்கதிர் போல் உலகிற்கே ஒளியூட்டும் குறள். உதிக்கின்ற செங்கதிர் போல் உலகிற்கே ஒளியூட்டும் நதி நீரை போல் நடந்து நமக்கெல்லாம் பயன் கூட்டும். நதி நீரை போல் நடந்து நமக்கெல்லாம் பயன் கூட்டும். அருவினை ஏதுமில்லை அசைவில்லா ஊக்கம் பெற்றால் திருவினையாய் முடியும் திருக்குறள் நூல் கற்றால். உருவத்தில் அறிவும் இல்லை உயரத்தில் உயர்வும் இல்லை. உருவத்தில் அறிவும் இல்லை உயரத்தில் உயர்வும் இல்லை. பருவத்தில் பூப்பதெல்லாம் பயன் தரும் என்பதில்லை. உருவத்தில் அறிவும் இல்லை உயரத்தில் உயர்வும் இல்லை. பருவத்தில் பூப்பதெல்லாம் பயன் தரும் என்பதில்லை.
அழுவதும் சிரிப்பதும் செயற்கையாய் இயற்கை என்றோ, அழுவதும் சிரிப்பதும் செயற்கையா இயற்கை என்றோ, பிறக்கிறோம் பெண் வயிற்றில் பிறகெங்கு வேற்றுமையேன், பிறக்கின்றோம் பெண் வயிற்றில் பிறகெங்கு வேற்றுமையேன், அருவினை ஏதும் இல்லை அசைவில்லா ஊக்கம் பெற்றால் திருவினையாய் முடியும் திருக்குறள் நூல் கற்றால், திருக்குறள் நூல் கற்றால். தமிழச்சியின் கத்தி, பாவேந்தர் அவர்கள் எழுதிய தமிழச்சியின் கத்தியை இரண்டு முறை இதே அரங்கில் நான் இசை நிகழ்ச்சியாக நடத்தியிருக்கிறேன். இசை சொற்பொழிவாக பாவேந்தர் இசை பாடல்களை இந்த இடத்தில் தனி இசை நிகழ்ச்சியாக நடத்தியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ருசியும் கருத்து உள்ள பாடல்.
கவிதை நலமும் குரல் வளமும் மிக அருமை. பத்மநாப ஐயா அவருக்கு நன்றி கூறி நிகழ்வினை தொடங்குகின்றோம். நிகழ்விற்கு வருகை தந்துள்ள சிறப்பு பேச்சாளர்களையும் தோழர்களையும் வரவேற்பதற்காக புதுமை இலக்கிய தென்றலின் பொருளாளர் ஐயா மு ரா மாணிக்கம் அவர்கள் இதோ உங்கள் முன்னால் வரவேற்புரையாற்றுகின்றார்.
புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது நிகழ்ச்சிக்கு இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் திருக்குறள் தொடர் சொற்பொழிவாக எண்பத்தி ஐந்தாம் எண்பத்தி ஐந்து என்ற சொற்பொழிவு எழுத்தாளர் ஐயா கோ பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து குறள்களையும் அவங்க வந்து விளக்கமாக எடுத்துரைக்க உள்ளார்கள். அப்புறம் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்க வந்திருக்கும் ஐயா பாவலர் செல்வ மூன மீனாட்சி சுந்தரம் அவர்களையும், நன்றியுரை ஆற்ற வந்திருக்கும் வை கலையரசன் அவர்களையும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த அதிகாரத்தை பற்றி ஒரு ஒரு சில வார்த்தைகள். இந்த புல்லறிவாண்மை அப்படிங்கிறதுல வந்து நான் பார்த்தவரையில் அறிவு பஞ்சம்தான் மிக கொடுமையான பஞ்சமாகும், மற்ற பஞ்சங்களை கூட உலகம் அவ்வளவாக பொருட்படுத்தாது அப்படின்னு ஒரு குறள் இருக்கிறது. அப்புறம் ஒருவன் தன்னைத்தானே அறிவுடையவனாக மதித்துக் கொள்ளும் ஆணவத்திற்கு பெயர்தான் அறியாமை எனப்படும் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அறிந்து கொள்ளாதவைகளையும் அறிந்தவர் போல ஒரு போலித்தனமாக காட்டிக்கொள்ளும் போது அவர் ஏற்கனவே எந்த துறையில் திறமை உடையவராக இருக்கிறாரோ அதை பற்றிய சந்தேகமும் மற்றவர்களுக்கு உருவாகும் அப்படின்னு ஒரு குறள் இருக்கிறது. இந்த புல்லறிவாண்மை என்பது யார் ஒருவர் தன்னை மிகவும் அறிவாளியாக எண்ணிக்கொண்டு அவர் வந்து உண்மையிலேயே அறிவாளியாக இருக்க மாட்டார், அவர் அப்படி அறிவாளியாக காட்டிக்கொண்டு ஒரு அறியாமையுடன் இருப்பவர்கள் அப்படின்னு இந்த புல்லறிவாண்மை என்பதனுடைய அர்த்தமாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்வின் சிறப்பு பேச்சாளர் ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்களை, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற புதுமை இலக்கியத்தின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களே, இங்கே வருகை தந்துள்ள புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் ஐயா வெற்றியழகன் அவர்களே, செயலாளர் ஐயா கலையரசன் அவர்களே, ஐயா இளவழகன் இளவழகன் அவர்களே, புதுமை இலக்கிய தென்றலின் புரவலர் ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இல்லாத ஒன்றை இருப்பதாக கூறுவது, அறிவு இல்லைன்னு சொல்ல வந்தவர் அதை வந்து புல்ல அறிவு ஆண்மை என்று இந்த அதிகாரத்திற்கு தலைப்பிட்டிருக்கின்றார். அறிவில் குறைந்தவன் இதை சொல்லுவார் பொழுது பாவாணர் சொல்லுவார், இதை வந்து தற்பகை என்பார். தனக்கே அது பகை. நமக்கு இல்லாத அறிவு குறைவாக இருப்பது அது அந்த மனிதனுக்கே ஒரு பகையாக அமையும் என்று பாவாணர் மிக அருமையாக அதற்கு தற்பகை என்று விளக்க ஒரே சொல்லிலே விளக்கம் சொல்லுவார். இந்த அதிகாரத்தின் ஒவ்வொரு குறளையும் படிக்கும் பொழுது நமக்கு ஏதோ இன்றைக்கு கல் இறக்கியவன் நினைவுதான் இங்கே வந்து கொண்டே இருக்கின்றது. மிக பொருத்தமாக நீங்க அதை மனதில் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு குறளையும் படித்தாலும் மிக கச்சிதமாக கனகச்சிதமாக பொருந்தி இருக்கின்றது. எவ்வளவு ஒரு சுயநலம் பிடித்தவனாக தந்தை பெரியார் அவர்கள் தொண்ணூத்தி எட்டு வருடத்திற்கு முன்னே ஒரு பொழிப்புரை எழுதி வைத்திருக்கின்றார். இவன் பெய்ய பெயருக்கு என்ன ஒரு பொருள் என்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலே அன்னை நாகம்மையார் மறைகிறார். அதிலே ஐயா அவர்கள் எழுதுகிறார்கள், என் சுயநல வாழ்வில் என் சுயநல வாழ்வில் நான் மைனராய் காலியாய் சீமானாய் இருந்த பொழுது, என் சுயநல வாழ்வில் நான் மைனராய் காலியாய் சீமானாய் இருந்த பொழுதும், பொதுநல வாழ்வில் நான் தொண்டனாய் இருந்த பொழுதும் எனக்கு ஆதரவாக இருந்தவன் நாகம்மை என்றார். ஆக மைனர், காலி, சீமான் இதுக்கெல்லாம் என்ன பொருள் அப்படின்னா ஒரு சுயநலவாதி என்று பொருள். ஆக அத்தகைய ஒரு சுயநலம் பிடித்த அந்த ஒரு கிருமி மிக அருமையாக இந்த அது ஒரு நோய், மிக அருமையாக வள்ளுவர் சொல்வார், போகும் வரை அது அது போய் தீர்ற வரைக்கும் அது ஒரு நோய்டா மனிதனுக்கு அப்படின்னார். அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு கிருமி இன்னைக்கு படிகட்டி மரமேறும் மண்டு, அது படிகட்டி மரமேறும் மண்டு, அந்த பன்னாடை தேன் விட்டு படிகட்டி மரமேறும் மண்டு, அந்த பன்னாடை தேன் விட்டு கசடுண்ணும் வண்டு. என்னத்தை சொல்றது அதை பத்தி? அந்த வகையில இன்னைக்கு தோழர்கள் அனைவரும் அதை நினைவில் வைத்துக் கொண்டு, அந்த முகத்தை நினைவில் வைத்துக் கொண்டு இந்த குறளை கேட்டால் மிக எளிதாக உங்களுக்கும் பொருள் புரியும் என்பதை மட்டும் சொல்லி, இலக்கணத்திலே கடைக்குறை என்று ஒரு உண்டு. அதுல இந்த குறளையில கூட ஒரு சொல்லிலே அமையாது என்பதே அமையா அப்படின்னு வந்துடும், தூ போயிடும். அதே மாதிரி இதுல கடைசி குறள் மட்டும் ஏதோ குறையா இருக்கு நமக்கு. அது சொற்பொழிவாளர் அந்த கடைசி குறளை பற்றும் எவ்வாறு நியாயப்படுத்த முடியும் என்பதை மிக ஒரு நுணுக்கமாக ஆராய்ந்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் எப்பொருள் யாரார்வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று சொல்லியவன் வள்ளில். தன் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தவின் தன்னெஞ்சே தன்னை சுடும்னு சொன்னான். அப்படி இருக்கிற ஆளு மெஜாரிட்டேரியன் பேசுறான். பெரும்பாலானவர்கள் ஒத்துக்கிட்டதை வந்து நீ ஒத்துக்கலைனாக்க நீ ஒரு அறிவு கிட்டவன் அப்படின்றார். இது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறத அதை ஐயாவுக்கே விட்டுட்டு மிக அருமையான இந்த பத்து குறள்களை இன்னைக்கு அதன் விளக்கத்தை நேரமானவர்களை தொடர் நிறுத்திக்கிறேன். ஐயா அவர்கள் வந்து விளக்குவார்கள், கேட்போம்.